சமய பணி செய்யும் தமிழ் உழவர். அப்பர் கையில் உழவாரப்படை, காளி அப்பர் கையில் கவியாரப்படை, காளி அப்பர் கையில் கவியாரப்படை, அப்பரே வருக அற்புதம் தருக. வாங்க, சமய தமிழ்.
வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப பழுதீர் செல்வமொடு வழிவழி சிறந்து பொலிமின் என்ற தொல்காப்பியர் வாக்கோடு தொழுகின்றேன். பூமலி அசோகின் புனைநிழல் அமர்ந்த ஆதி நாதனாம் அருகனை போற்றிடும் கோதிலா சிரேணிகா காவிய படைப்பாளி, கோதிலா சிரேணிகா காவிய படைப்பாளி, தாவிலா தங்கசாரா தண்டமிழ் போல்வாளி. பாவரங்கில் பங்கேற்ற பண்டிதரே வணக்கம். பாவலரே, பாவையரே, பாலகரே வணக்கம். கால்கொண்ட மர நடுவினில் கள்ளியாய் ஆழ்ந்த புலமையிலா ஆளாய் நிற்கின்றேன். ஆழ்ந்த புலமையிலா ஆளாய் நிற்கின்றேன். களிறுகளின் கூட்டத்தில் களிறுகளின் கூட்டத்தில் காளியப்பன் நான் கன்றுபோல் கன்னித்தமிழ் துணையோடு நிற்கின்றேன். களிறுகளின் கூட்டத்தில் காளியப்பன் நான் கன்றுபோல் கன்னித்தமிழ் துணையோடு நிற்கின்றேன். சங்கத்தமிழாலே கொஞ்சும் தமிழ் கேட்க வங்கக் கடலோரம் வந்துள்ள அனைவருக்கும், சங்கத் தமிழாலே கொஞ்சும் தமிழ் கேட்க வங்கக் கடலோரம் வந்துள்ள அனைவருக்கும், கொங்கு திருநாட்டின் கொஞ்சும் தமிழாலே கொஞ்சும் சந்தங்கள் கூற வந்துள்ளேன்.
சமய தமிழ் வாங்க.
அறத்தை காக்கவே அறத்தை காக்கவே அறுத்தான் கையதனை, அறத்தை காக்கவே அறுத்தான் கையதனை மறத்தமிழன் பெயருடைய மாண்புறு தலைவரே.
அணி செய்வோம் தமிழனங்கை. குரவையும் கும்மியும் கொஞ்சும் சந்தந்தான், குரவையும் கும்மியும் கொஞ்சும் சந்தந்தான், வரமிக்க வாழ்க்கையும் வஞ்சியும் சந்தந்தான், அத்தனையும் சமய தமிழ் என்றாலே அமிழ்தாக மாறிடும். தமிழ் தமிழ் என்றாலே அமிழ்தாக மாறிடும்.
ம்
உமிழ்நீரும் சுரக்கும் நீரிழிவு ஒளியும் நீரிழிவும். தமிழ் தமிழ் என்று சொ உமிழ்நீரும் சுரக்கும் ஒளியும் நீரிழிவும். நன்மொழி நம்மொழி ஞாலத்தின் தாய்மொழியாம் சமய தமிழ் பற்றி சாற்றுகிறேன் கவியாலே.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் சாருங்க.
மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்று கண் மூன்று உடையான் கை கனிவாய் மலர தொண்டர் புராணத்தை தொடங்கினார் சேக்கிழார். தமிழ்ஞான சம்பந்தன் திருநாவுக்கரசரும் தமிழ்தேன் ஊற்றியா மணிவாசகப் பெருமானும் அன்றாடும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய நக்கீரர் அருணகிரி ஆதியாய் ஆய்ந்த தமிழால் உருகிப் பாடி சைவத்தை வளர்த்தார்கள்.
ம்
ஒன்பது ரட்டித்த சைவத் திருமடங்கள் கண்ணாக காத்தன கன்னித்தமிழ் ஏட்டினை. வைணவத்தமிழ் பைனாக பாய் சுருட்டி புலவன் பின் சென்றதும் வையத்தை வாயினில் காட்டிய திருமாலை பன்னிரு ஆழ்வாரும் பாடி தமிழ் வளர்த்தார் நன்னூலா நாலாயிர திவ்ய பிரபந்தத்தால்.
ம் ம் ம்
சமணத்தமிழ் சமணத்தமிழ் ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியம் இயற்றிய தொல்காப்பியர் சமயமும் சமணமே என்பர்.
ஆ போங்கய்யா. ம்
நாலடியாரும் நல்லற நூல்களும் நற்றமிழ் சிலப்பதிகாரமும் சிந்தாமணியும் பல பல இலக்கணம் பாருக்கு தந்ததும் நலமிகு நன்னூல் காரிகை நிகண்டும் அழகிலா அறநூல்கள் அள்ளித் தந்ததும் ரத்தின செப்பும் சிரேணிகா காவியமும் கரத்தில் தந்தது சமணமே.
அருமை அருமை வாங்கய்யா வாங்க.
ரத்தின செப்பும் சிரேணிகா காவியமும் கரத்தில் தந்ததும் சமணமே.
ம் ம்
பௌத்த தமிழ் வீரசோழியும் மணிமேகலையும் சித்தாந்த தொகையும் வீரமிகு குண்டல கேசியும் பிம்பிசாரா பாரோர் படிக்க தந்தது பௌத்த சமயமே.
ம்
கிறிஸ்தவ சமயம் சமயத்தை பரப்பும் நோக்கில் தமிழை விமர்சித்து விளக்கமுறச் செய்து வளர்த்தனர். ஆசிய நாட்டில் ஆதியில் அச்சேறியது வீங்கு புகழ் விவிலியம் வண்ணமிழில் தானே.
ம்
உரைநடை அறிமுகம், கிறிஸ்துவ உபதேசம், எகர ஒகரம் எழுத்தில் மாற்றம், அகராதி கலையை அறிமுகம் செய்தார்.
ம் போவையா போதும்யா போதும். நிறு. ம்
தேம்பாவணி இலக்கியம் தேம்பாகு ஆனது.
அருமை அருமை.
இஸ்லார் பொன்னான தமிழை வளர்த்திய தமிழால் வளம்பல பெற்றனர். இச்சமயம் ஏனோ தமிழை தள்ளியே கண்ணை விற்று சித்திரம் கொண்டார். வேசிக்காக வளர்த்த தாயை விற்றார்.
போத நின்று நிறுத்தி படியுங்கள், வென்று அனைத்தையும் முடியுங்கள்.
மங்கையர் கண்ணியின் நாவினில் பங்கையத்தாழ்விரி பாயலும் கொண்டிட சிங்க நிகர் சோழன் பெயர் கை கொண்ட சங்கமலர் பொற்கை பாண்டியன் தாழ் வணக்கம். சந்த முழங்கவே வந்திருக்கும் செந்தமிழ் பாவலர் தாழ் வணக்கம். எண்ணி குடித்ததிலே மிச்ச மிகுதியுள்ள முத்தமிழ் பால் அருந்தி கொச்சை கவிபாடும் பச்சை மீசை முளைக்கு முன்னே மோகித்த சிறுவன் நான். உள்ள வயல் நடுக உணர்வென்னும் ஏர்கொண்டு மெல்ல விதை விதைத்து மேல்கின்ற கற்பனையாம் நல்ல விதை தூவி நற்கவிதை.